வந்தாங்க. எங்க சாரை காணோம் sir.
அது இருக்காரு.
Love you sir, love you sir, sir love you sir, love you sir, thank you sir, thank you sir, thank you, thank you sir. பார்த்து போங்க சார்.
ஓகே, சரி, ஓகே. கடைசியா நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்தது வந்து கடைசியா ஒரு வாய்ஸ் நம்ம பேசலாமா?
கடைசியா எந்த பொசிஷனுக்கு வந்துட்டோம். என்ன மாப்பிள்ள சௌரவ் கங்குலி பேட்டிங் பண்ண மாதிரி போனோம்.
ம்.
Okay, very good.
Hi, என்னப்பா கேப்டன் சார் வாய்ஸ் கேட்டார் அவரு. யாரோ கேட்டாங்க. வா, அது பேர்.
நம்ம எப்போவுமே வந்து கேப்டன் பேசுவோம்.
ஆமா,
ஸோ வந்து இப்போ இருக்கிற ரீசன்ஸ்ல வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து மக்கள் கேட்குறாங்க, நம்ம அதிகமாக பண்ணுறோம். ஸோ கேப்டன் பண்ணிடலாம்ல? எல்லாருமே டல்லான மாதிரி இருக்கு. எல்லாரும் இதா இருக்கீங்க, எனர்ஜியா இருக்கீங்களா?
இல்லைங்க, இல்லை இல்லை, எனர்ஜி.
எனர்ஜி. சரி, எனர்ஜி கம்மியாக இருக்கிறது தலைவன் இருக்கிறோம், அப்போ கரெக்டாக தான் இருக்கும்.
ஆமா, யாரிடம்?
எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு india 72 சிங்கப்பூருக்கு சமம், 100 ஆப்கானிஸ்தான் சமம். என்னடா என்னடா பாத்துக்கிட்டு இருக்க? ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியை பிடிச்சு உங்க அம்மாடா மடையா. ஹே, துளசி வாசம் கூட மாறாலும் மாறும், இந்த தவசி வாசம் என்னைக்கும் மாறாதுடா. கடைசியா மக்களுக்கு சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், நான் இந்த மண்ணை விட்டு மறைஞ்சாலும் உங்க மனசை விட்டு என்னைக்குமே மறைய மாட்டேன். என்னைக்குமே அந்த இடம் இருக்கு, எனக்கும் இடம் இருக்குல்ல சார் உங்களுக்கு, அதுதான் எனக்கு வேணும். நன்றி, வணக்கம். Thank you, thank you.
Thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் வந்து பொறுமையாக வந்து எல்லாரும் வந்து உட்காந்து நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு. அப்புறம் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்களுடைய நண்பர், வாங்க ப்ரோ, நீங்க வாங்க, மேலே வாங்க.
இருங்க இருங்க இருங்க, எங்க நிகழ்ச்சி எங்க நிகழ்ச்சி தாங்க முடிஞ்சது, இன்னும் நிறைய நிகழ்ச்சி இருக்கு.
இருட்டா, இருடா, இருடா. வாங்க பிரதர், வாங்க வாங்க வாங்க
பண்ற செல்லம்.
வாங்க நண்பர் வாங்க. என்னுடைய நண்பர் வந்து நம்ம கணபதி பிரதர் தான் வந்து எனக்கு இந்த ஈவெண்ட்டை கொடுத்தாரு. Thank you brother, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் என்னடா.
ஸோ ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் தான் வந்து இந்த ஈவெண்ட்டை.